பஞ்சவர்ண பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்சி கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நாம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி. ஜி ரீல்ஸ் நல்லா வந்திருக்கா? காமி தர்ணா பாரு பாரு, நல்லா தான் இருக்கு பாரு. என்னடா என் மண்டை தான் தெரியுது, அதுக்கு கீழே ஆளை காணோம். போய் நல்லா எடு மச்சான். இதோட பதினஞ்சு வாட்டி எடுத்துட்டேன். நீ ஒரு இடத்துல நின்னு ஆடாம அங்கேயும் இங்கேயும் ஓடுனா அப்புறம் என்ன? மச்சி நீ பெரிய திறமைசாலின்னு உன்னைய கூப்பிட்ட பாரு. என்ன சொல்லணும், செல்ல குடு, நானே பாட்டு ரீல்ஸ் ஆடி எடுத்துக்கிறேன். செல்லெல்லாம் தர முடியாது, இவ்வளவு நேரம் உனக்காக தானே பாட்டு டான்ஸ் எடுத்து கொடுத்தேன். இப்ப நான் போய் கேம் விளையாட போறேன், செல்லு தர முடியாது போ. செல்லு தர போறியா இல்லையாடா? என்ன இவ்வளவு நேரம் நீ தானே கையில வச்சிருந்த? எனக்காக பாட்டு எடுத்தாலும் யார் வச்சிருந்தது? நீ தானே வச்சிருந்த? குடா, இப்ப ஏன் நேரம்? அதெல்லாம் தரவே முடியாது. டேய் பணகமண்ட, ஒழுங்கா குடுத்துரு, இல்ல ஒத்த விழுவும் பாத்துக்க. என்ன நீ அடிக்கிற வரையும் நான் சும்மா இருப்பேனா? நீ என்னதான் பண்ணாலும் நான் செல்லு தர மாட்டேன். நீ மட்டும் செல்ல வச்சிருந்தா அப்ப நான் என்ன பண்றது? இதென்ன உங்க அப்பா செல்ல? எங்க அப்பாவோட செல்லு நான் தான் வச்சிருப்பேன். உங்க அப்பாவா? எனக்கு மாமாடா. ஐயோ ஓட்டவை வேற அழ ஆரம்பிச்சிட்டான். ஓடிடு ஓடிடு சுபி, மாட்டினா அவ்வளவுதான். உன்னை இன்னைக்கு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி கொத்தி எடுத்துருவாங்க கொத்தி. ஏம்மா வாமா. இல்லை அவனை என்னடா செஞ்ச? எதுக்குப்பா அழறா? என்னாச்சு? அம்மா சத்தியமா நான் எதுவுமே பண்ணலம்மா. செல்லு குடுடான்னு கேட்டேன், என்னால தர முடியாதுன்னு சொன்னான். முடியாது சொன்னதும் சின்ன பையனை போட்டு அடிச்சிருக்க. உன்னைய இன்னைக்கு இருக்குடா, இன்னைக்கு கம்பியை பழுக்கப்பட்டு உன் கையில இழுக்கிறனா இல்லையான்னு பாரு. வந்தான் சின்ன பையன், ஏதோ வச்சிருந்தா போறேன்னு விடாம உனக்கு என்ன செல்லு? இப்ப பாரு செல்லையே நோண்டிக்கிட்டு இருந்து ராத்திரி முழுக்க அம்மா கண்ணு வலிக்குது, கையை வலிக்குது, காலை வலிக்குதுங்கிறது. நீ நேரம் லீவ் விட்டுட்டா போதும், உன் தொல்லை எனக்கு பெரிய தொல்லையா இருக்கு. இனிமே யார் மேலேயாவது நீ எப்படி கை வைக்கிறேன்னு நானும் பாக்குறேன். இன்னைக்கு கம்பியை பழுக்கப்பட்டு இழுக்கிறேனா இல்லையான்னு பாரு.
எவ்வளவு எவ்வளவு என்ன இது? எதுக்குப்பா அவனை போட்டு அடிக்கிற? அஜய், நீ எதுக்கு சாமி அழுவுற? என்னாச்சு? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா? ஐயோ, அஞ்சு நிமிஷம் சேர்ந்து இருந்துட்டா போதும், உடனே முட்டிக்கிறது. சுபினே இங்க வா.
சும்மா இருங்கப்பா. எப்ப பாரு செல்லு செல்லுன்னு செல்ல வச்சுக்கிட்டு சாப்பிடறது இல்ல, எந்த வேலையும் செய்யறது இல்ல, நம்ம கூப்பிட்டா கூட யானை கேக்குறது இல்ல.
ஆ, அவன் சேட்டை பண்றான்றதுக்காக நீ அவன்கிட்ட செல்ல கொடுத்து செல்ல கொடுத்து பழக்கம் பண்ணிட்ட. இப்ப கூப்பிட்டா கேட்க மாட்டேங்கிறேன்னு அவன் மேலே பழிய சொல்ற. போப்ல.
எங்களாச்சும் உங்க பேர பிள்ளைகளாச்சு, நான் என்னத்த செய்ய? மறுபடியும் அஜி அடிச்சா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
ரெண்டு பேருக்கும் என்னடா சண்டை? தாத்தா பட்டம் செய்ய போறான், வாரீங்களா இல்லையா?
நான் வரேன் நான் வரேன். அவனை கூப்பிட்டது தாத்தா, செல்லு தரலன்னு சொல்லி நீ எப்படி அடிச்சான் தெரியுமா?
சுபினே, என்ன இது பழக்கம்? அடிச்சியே தம்பிய? ஆ, என்னடா இதெல்லாம்? நீ வயசுல பெரியவன், அவனை போய் அடிச்சிருக்க.
தாத்தா அவன் என்ன சொன்னா தெரியுமா? இது என்ன உங்க அப்பா வீட்டு செல்ல, எங்க அப்பா செல்லுன்னு சொல்றான் தாத்தா. ஏன் தாத்தா இப்படி எல்லாம் அவன் சொல்றான்? அதனாலதான் கோவம் தாங்க முடியாது அடிச்சிட்டேன்.
ஏய் அஜி, நீ ஏன் சாமி அப்படி சொன்ன? அப்படிலாம் சொல்லக்கூடாது அண்ணனை. அது யாரு? நம்ம அண்ணன் இல்லையா? நம்ம அத்தை மாமன் இல்லையா? அப்படி பேசக்கூடாது. இனிமேல் ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. என்ன
சரி பரவாயில்ல விடு தாத்தா, யாரு சொன்னா? ஏன் மச்சான் தானே, பரவாயில்ல இருக்கட்டும்.
லீவ் விட்டா செல்ல எடுக்காதீங்கன்னு உங்ககிட்ட நானும் பல முறை சொல்லிட்டேன். அந்த செல்லை வச்சுக்கிட்டே தான் நீங்க இருக்கீங்க பொழுதன்னைக்கும். ஏப்பா, நான் ஏதோ வெளியில போய் விளையாட என்ன? என்ன நாளு இந்த வெளியே வாசல்ல போய் பாரு பிள்ளைங்களை எப்படி ஜாலியா காத்தாடி விட்டுக்கிட்டு கிடக்குதுவ. ரெண்டு பேரும் இப்பதான் செல்லு கடிச்சுக்கிறானுவ.
என்ன பையனெல்லாம் காத்தாடி விடுறானுல. என்ன தாத்தா சொல்ற? எதுக்கு?
ஆமாடா, இன்னைக்கு எல்லாரும் காத்தாடி தான் விடுவாங்க. ஓடி போய் அங்க நியூஸ் பேப்பர் இருக்கும், எடுத்துட்டு வாங்க. தாத்தா உங்களுக்கு காத்தாடி செஞ்சு தரேன். நாம கொண்டு போய் பாக்க மட்டும் விட்டுட்டு வரலாம். என்ன
தாத்தா ஃபர்ஸ்ட் எனக்கு தான் பெருசா செஞ்சு தரணும் தாத்தா. ஏய் ஏய் நில்லுடா, நில்லு. அத நீ எடுக்காத, எனக்கு தான் தாத்தா முதல்ல செய்வாரு.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? போங்க போங்க, ரெண்டு பேருக்கும் செஞ்சு தரேன், போய் எடுத்துட்டு வாங்க.
சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டேன். நல்ல நேரம் எப்போ இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்புறம் சாமியை கும்பிட்டுடலாம். காலண்டர் எடுத்து பாராமா, நல்ல நேரம் எப்போ இருக்குன்னு தெரியலையே. காலையில இருக்குன்னு சொன்னானவன் அதை விட சாயங்காலம் நாளை காலுக்கு மேலே தான் போல இருக்கு. பண்டம் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானா தம்பியே. நேத்தே சொல்லி விட்டேன் இதெல்லாம் வாங்கிட்டு வாடான்னு. எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. நீங்க இந்த அரிசியை மட்டும் கிளறி வச்சிட்டீங்கன்னா போதும். சரி பிறகு நான் அரிசி கிளற வேலையை பார்க்கறேன். நீ வேற எதுவும் வேலை இருந்துச்சுன்னா பாரு. இதான் பிள்ளைகளுக்கு கையில கட்ட மஞ்சள் கவுரு, அப்புறம் நமக்கு கழுத்துல மாத்திக்கிறதுக்கு கவுரு எல்லாம் கரெக்டா இருக்குல்ல? ஆ இருக்கே இருக்கு இருக்கு. இங்க நீங்க சித்த ஓடி போய் ஒரு இலை மட்டும் அறுத்துட்டு வாங்களேன். தம்பி எப்ப வருவான்? தம்பி வந்துட்டானா படிச்சிடலாம். ஏத்த அவர் ஒரு மூணு மணி போல வாரம்னு சொல்லியிருக்காரு. அவர் வரதுக்குள்ள நான் வடை பாயசத்துக்குலாம் ரெடி பண்ணிடுறேனே. சரிம்மா, அப்ப நீ வடை பாயசத்துக்குலாம் ரெடி பண்ணு.
இத்தே என்னத்தே சொல்லுங்க, ஏன் நீ வர சொன்னீங்க?
வாடி, நாலு கிழமையில கூட வீட்டுல தங்குறது கிடையாது. வந்து இந்த கிணத்தை சுத்தம் பண்ணு.
இந்த கிணத்துல நம்ம தண்ணி எடுக்கிறதும் கிடையாது. இந்த இதுல தண்ணியுமே இல்லை, அப்புறம் எதுக்கு இதை சுத்தம் பண்ணிக்கிட்டு? அது பாட்டுக்கு அது போக்குல கிடக்கு. ஏன் அத்தை எதுவும் எனக்கு வேலை வைக்கணும்னே சொல்லுவீங்களா?
அருவு கட்ட ஆக்கரு இன்னைக்கு ஆடி பதினெட்டு. இந்த இந்த மாதிரி கிணம் குழா பைப்படி இந்த அப்புறம் வாக்கியா வரப்புன்னு தண்ணிக்கெல்லாம் படைக்கணும். இந்த கிணத்தை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வை. சாயங்காலத்துக்கு மேல வந்து சாமி கும்பிடணும், புரியுதா?
ஆ போங்க போங்க, தொடச்சி வைக்கிறேன். ஹலோ எச்எஸ்மி, உள்ள யாரும் இருக்கீங்களா? ம், நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம கிழவி சொன்ன வேலையை செஞ்சுட்டு போலாம். வீட்டில் சிக்கனும் மட்டன்லாம் எடுத்து செய்யற அளவு இன்னைக்கு ஒரு நாள் நல்ல பேர் எடுத்தாதான் நல்ல வயிறார சோறு கிடைக்கும்.
அடியே, என்ன சொன்னதெல்லாம் செஞ்சுட்டியா? பாவி சண்டாளி, என்ன திட்டி இது? என்ன என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? வீட்டு உள்ள அவ்வளவு மஞ்சளையும் குங்குமத்தையும் கொட்டி குழப்பி இட்டி உன்னை யார்கிட்ட இதெல்லாம் செய்ய சொல்லுதே?
ஆண்டி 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 நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன நீ தான் இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து சாமி கும்பிடணும்னு சொன்ன, அதனால தானே கஷ்டப்பட்டு இவ்வளத்தையும் செஞ்சு வச்சேன். ஆண்டி எதுவும் வேலை செஞ்சா உனக்கு குறை சொல்லாம இருக்கவே முடியாது போல இருக்கு. என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிய. இவ்வளவு நேரம் கையை வலிக்க வலிக்க உக்காந்து இந்த கிணத்தடியை முழுக்க சுத்தம் பண்ணி இந்த மஞ்ச குங்குமம்லாம் வச்சு எம்பிட்டு அழகா பண்ணி வச்சிருக்க. கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறல தான் எதுவும் எட்டி நல்லா இருக்கட்டி சூப்பரா இருக்கட்டின்னு சொல்றியா? உன் வாயிலேருந்து எப்பவும் அந்த மாதிரி எல்லாம் வரவே வராதா?
ஆ, பண்றது எல்லாம் ஆகவழி வேலை. இதுல நல்லா இருக்குன்னு உனக்கு ஆறுதலா சொல்றாங்க. அடிச்சு இறங்கு.
சரி, இந்த வேலையை முடிச்சாச்சு, அடுத்து என்ன வேலை சொல்லு சொல்லு.
ஏண்டி எதுவும் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன? ஒரு நாளும் சொல்ற வேலையே செய்ய மாட்டேன். இன்னைக்கு வேற எதுவும் வேலை இருக்கான்னு கேக்குறேன்.
ஆமாண்டி, வீட்டுல சும்மா சாப்பிட்டு ஒரு மாதிரி போர் அடிச்சு போயிடுச்சு. அதான் இன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சு அவ ஏற்று விறுவிறுத்த பிறகு சாப்பிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். வேற ஒன்றும் கிடையாது.
ஓசில கொட்டிக்கு என்ன அலை அலையுது பாரு. வா, வயலுக்கு போய் கம்மாயில படைச்சு விட்டுட்டு வரணும். போயிட்டு வரலாம்.
ஊர்ல உள்ள குளம் குட்டை கம்மா கழனின்னு எல்லா இடத்துக்கும் படைக்க கூப்பிடுது. இந்த ஆண்டி சோத்தை எப்ப கண்ணில் காட்டும்னு தெரியலையே.
அங்க மைனி எங்கடி போனா? காலையில இருந்து ஆளை காணோம். ஏண்டி இந்த வீடு வாசல் அப்படி அப்படியே கிடக்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணா என்ன? ஆ, காலை வைக்க முடியல, பிசு பிசு பிசுன்னு ஒட்டுது. எல்லாம் இந்த பயில பண்ண வேலை தானே. பட்டம் செய்யறேன்னு சொல்லி என்ன அங்க பாரு, ஒரு இடம் விடாத எல்லாத்தையும் குப்பையாக்கி வச்சிருக்கானுவன். சின்ன பசங்க தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு கிடக்குதுன்னா இந்த கிழவரு அதுக்கு மேல இருக்காரு. எங்கிட்டி உங்க அப்பாரு பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு பட்டம் விட போயிட்டாரே. ஆ போயாச்சு போயாச்சு.
ஏம்மா என்ன எல்லாம் சாமி கும்பிட்டுட்டாச்சா, சாப்பிட்டாச்சா?
ஐயா நீ எங்க கடதனிக்கு போயிருக்க, வந்துருவான்னு சொன்னா உன் பொண்டாட்டி, அதனாலதான் உட்காந்துருக்கோம். சாமி கும்பிடலாம், சீக்கிரம் போய் கையை காலை கழுவிக்கிட்டு வா. என்ன இது தங்க, எங்கிட்டி உன் புருஷன் ஆளை காணோம், இன்னைக்கு தாலி கயிறு மாத்தணுமே, எங்க அவரு? உன் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு சாமி கும்பிடலாம். என்னங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்களை கையோட அழைச்சிட்டு வந்தானே சாப்பிட்டுட்டு போகணும்ல.
இப்போதைக்கே உணவு வர மாதிரி எனக்கு தெரியல. ஏன் மண்டைய பொழக்குது, அதான் நான் வந்துட்டேன். அந்த பயிலும் என்னன்னா வெய்யனை கூட பார்க்காம பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கானுவ.
இந்த தங்கமயில புருஷனும் வந்துட்டாரு, நீங்களும் போய் கை காலை அலம்பிட்டு வாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து பொம்பளை மஞ்சள் கயிறு மாத்திக்கிறோம்.
இப்ப நமக்கு என்ன இருக்கு, முதல்ல அவங்களுக்கு மாத்தி விடு, அப்புறமா நாம செய்யறதெல்லாம் செஞ்சுக்கலாம். போய் நேரம் படுக்கிறேன் என்ன, எல்லாரும் சாப்பிட்டுட்டு புறவே நீ கூப்பிடுங்க. எனக்கு காலையில நாலு இட்லியை சாப்பிட்டது ஒரு மாதிரி கல்லாட்டம் இருக்கு வயிறு. என்ன தங்கம், மீன் குழம்பு சிக்கனு மட்டனு எல்லாம் தயாரா இருக்கா? இதை பாரு, இன்னைக்கு கறி குழம்பு செய்வாங்க, கடைக்கெல்லாம் போவானான்னு நீ சொன்னதாலதான் கட்டுப்பட்டு இருக்கான். நான் நினைச்ச மாதிரி கறி மீன் சோறு ஆக்கல, அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான்.
ஆவி சண்டால எல்லாம் ஆக்கி வச்சிருக்காங்க பொரியா. இவன் கெட்ட கேட்டுக்கு கறி மீன் ஒண்ணுதான் வேணுமா? என்ன என்ன மரும என்ன சொல்றாரு?
அது ஒண்ணும் இல்லத்த, வாசனை நல்லா மூக்க தொலைச்சுதான், அதான் கறியெல்லாம் மீன் எல்லாம் வறுத்தாச்சா, குழம்பு வச்சாச்சா, என்ன சமையல்னு கேட்டுக்கிட்டு இருந்த.
வாசனா மூக்க தொலைச்சுதா? எப்பா இன்னைக்கு நம்ம வீட்டுல கறி குழம்பே ஆக்கலையே. என்னது, நம்ம வீட்டுல கறி குழம்பு ஆக்கலையா? அப்ப அந்த மீன் வறுக்கிற வாசனை, கோழி பொரிக்கிற வாசனை இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? அத நம்ம வீடு இல்ல நான் நினைச்சுக்கிட்டு காலையில இருந்து வயித்த காய போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏட்டி அதெல்லாம் பக்கத்துல அந்த நெட்டச்சி வீட்ல இருந்து வருதுட்டியே. அட பாவி, நம்ம வீட்டுல என்ன குழம்பு வைக்கிறாங்க, அடுத்த வீட்டுல என்ன குழம்பு வைக்கிறாங்கன்னு கூட தெரியல.
ஏண்டி பொய் சொல்லியா என்ன ஏமாத்திட்ட? இன்னைக்கு உன்னால இருநூறு ரூபா மிச்சமாச்சுடி. இருக்கட்டும், இன்னும் ஒயின் ஷாப்பு மூடுறதுக்கு நேரம் இருக்கு. போய் மட மட மடன்னு ஒரு பாட்டில போட்டுட்டு வந்து கட்ட கட்ட கட்டன்னு உன் சோழியை முட்டிக்கிற முட்டி.
கடவுளே, காலையில இருந்து கறியும் மீனும் நல்ல ருசியா சாப்பிடலாம்னு நினைச்சு இப்படி உக்காந்து கிடந்தனே ஆசையா, எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டீங்களா? அம்மா இன்னைக்கு ஆடி பெருக்குக்கு எல்லா வீட்லயும் கறி மீன் எடுத்து தானே செய்யறாங்க, நம்ம வீட்டுல மட்டும் ஏமா எடுக்கல? ஏன்னா இது என்னத்து கேள்வி, இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம புரட்டாசிக்கு கும்பிடுற வீடு, அதனாலதான் கறி எடுத்து செய்யல. இப்ப நாளைக்காவது நிம்மதியா கறி சோறு சாப்பிடலாமா? இது நாளைக்கு ஆடி அமாவாசைடி. என்ன இது, ஆடி மாசம் ஆரம்பிச்சதுல இருந்து கறி மீனை கண்ணால பார்க்க முடியலையே. ஆடி வெள்ளியா, ஆடி அமாவாசையா, ஆடி கிருத்தகையா, ஐயோ இந்த ஆடி மாசம் முழுக்க ஏதாவது ஒண்ணு சொல்லி எல்லா நாளும் சைவத்தையே சாப்பிட வச்சிடுறாங்க. அடுத்தது ஆவணி ஒரு மாசம் தான் கேப் இருக்கு, அதுக்கு பிறகு புரட்டாசி வந்துருச்சுன்னா ஐயோ புரட்டி புரட்டி நம்மள சைவம் சாப்பிட வச்சிருவாங்களே. சீக்கிரம் தண்ணி கொடுத்தனா போயிடணும் தங்கம், இல்ல சைவ சோறு சாப்பிட்டு நீ செத்து போயிடுவே. அப்பா வந்துட்டீங்களா, வாங்க. ஏம்மா இப்படி உட்கார் வா.
அம்மா சாமியை கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறத விட்டுப்புட்டு எங்களை வச்சு என்னம்மா?
ஐயா இன்னைக்கு ஆடி பதினெட்டுயா, தாலி மாத்த வேணாமா? அதுக்காண்டி தான் வர சொன்னேன். பொம்பளைங்க மஞ்சள் கயிறு மாத்தினா புருஷனுக்கு ஆயில் கூடுன்னு சொல்லுவாங்க. அச்சய திருதி மாதிரி இது ஒரு நல்ல நாள். இன்னைக்கு நம்ம என்னென்ன வாங்குறோம் என்னென்ன செய்யறோமோ இது மாதிரி இந்த வருஷம் முழுக்க அந்த நாள் நமக்கு பெருகிக்கிட்டே போவோம். இப்படித்தான் இவரு கேள்வியே கேட்டு மனசுல கொள்ளுவாரு. ஏத்த அடி, அந்த தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் எங்கம்மா வச்சிருக்க? ரூம்ல எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சிருக்கியா? இருக்கேத்த, இருக்கு இருக்கு. சரி நீங்களாம் அப்படியே உட்காந்துருங்க, நானும் உன் மாமனும் போய் சாமியை கும்பிட்டுட்டு வரோம். வந்து தாலி எடுத்து கொடுக்குறோம். தாலி கயிறு மாத்திக்கோங்க. என்ன
மச்சான் ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க? மூஞ்சி இன்னைக்கு நல்லா தெளிவா இருக்க.
என்ன ஒயின் ஷாப் இன்னைக்கு திறக்கலையோ?
நல்லா இருக்கிற என்னையும் ஒன் ஷாப்புக்கு போக வச்சிருவீங்க போல. போகணும் போகணும், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போகணும். மச்சான் வரியா? ஒரு பாட்டில் ஒன்று போட்டுட்டு வரலாம். நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க? தாராளமா வந்துட்டா போச்சே, இதுல என்ன இருக்கு?
ஏங்க என்ன நீங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னா போயிடுவீங்களா? அப்ப குடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருக்கு.
ஏமா ஒரு பேச்சுக்கு தான் வரியான்னு கூப்பிட்டா அதுக்கே இந்த மிரட்டு மிரட்டுற? ஆஹா, என் மச்சான் எதுக்கு போன இடம் பதுங்கி இருக்காருன்னு இப்பதானே தெரியுது. ஏன் பஞ்சாயத்துல அப்படி என்ன கேள்வி கேட்டா அவ்வளவுதான், அவ கதையை முடிச்சிருவான். மச்சான் நீ கோச்சுக்காதீங்க என்ன.
அது இல்லைண்ணா, இது என்ன திடீர்னு புது பழக்கம்? நீங்க கூப்பிட்டீங்கனாலும் வரேன்னு சும்மா விளையாட்டு கூட சொல்லுவாரா இவரு? குடும்பத்தை பத்தி கவலை இல்லாதவங்க, குடும்பத்து மேல பொறுப்பு இல்லாதவங்க தான் அப்படி குடிச்சு குடிச்சு சுத்துவாங்க. ஏன் புருஷன் என்ன பொறுப்பு இல்லாதவரா?
ரொம்ப பருப்பு தான் உங்க புருஷரு, பருப்பு பொறுப்பு இல்லாதவன் தான் குடிப்பானா? ஏய் இங்க பட்டி தாங்க சொல்லிட்டே. ஏமா ரசத்தி, அந்த மனுஷன் ஏதோ நல்லா இருக்காரு, அவரை ஆரம்பிச்சு விடுறியா? வேண்டாம், நீ இதை கொஞ்ச நேரம் சாமியை கும்பிட்டுட்டு போவோம்.
மைனி ஏன் மைனி என்னைய கொத்து விட்டீங்க? இனி என்னைய பிடிச்சி அவடிப்பா இவன்.
சொல்லிட்டி தாங்க, நான் பொறுப்பா இல்லையா?
ஏங்க உங்களை மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே கிடையாதுங்க. சித்த வாயை எடுத்துக்கிட்டு அமைதியா இருக்கீங்களா? ஐயா ராசே, இந்தாயா சாமியை நல்லா கும்பிட்டுட்டு கைத்தை எடுத்து அந்த பிள்ளை கழுத்துல கட்டு. இன்னைக்கு மாதிரி என் பிள்ளைங்க ரெண்டும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். ஐயா நீங்க நல்லா சாமியை கும்பிட்டுக்கம்மா.
ஐயோ மச்சான், உன் தங்கச்சி கழுத்துல நானும் ஒரு முறை தாலி கட்டினதுக்கே ஐயோ நம்ம வாழ்க்கை பழா போச்சே, தேவையில்லாம ஏன்டா அந்த காரியத்தை பண்ணாமனு நினைச்சு நினைச்சு தினந்தோறும் அழுகுறான். நீ என்ன நீ தைரியமா போற?
ஆவி சண்டாளா, எல்லாரும் உன்னைய மாதிரி இருப்பாங்களே.
என்னையும் அந்த மாதிரி எல்லாம் கட்ட வச்சிடாதீங்க. நான் மறுபடியும் தெரிஞ்ச புதகுழியில விழ விரும்பல. சரியா இருக்காமா?
இருக்கு மாமா, இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி நெஞ்சுக்கு மேல கட்டுங்க. மஞ்சள் கயிறு நெஞ்சு குழியில படணுமா?
ஏம்மா நேரெல்லாம் நல்ல நேரம் தானே?
எல்லாம் நல்ல நேரம் தான்யா. நல்ல நேரத்துல தான் தாலி பெருக்கி கட்ட சொன்னேன். தாலி கட்டிட்டு இந்த குங்குமத்தை அந்த பிள்ளை நெத்தியில வச்சு விடு. இதை பாரு, நாலு கிழமையும் தலையில ஒரு பூ உள்ள பாரு. ஏ, வேலை செஞ்ச அவசரத்துல வைக்க மறந்துட்டேன். அதே
ஆப்பிள அம்மா கல்ல ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
மாமாவை காணோம். ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். நீங்க எப்பயும் இந்த மாதிரி சந்தோஷமா இருந்தாலே போதும். அம்மா எனக்கு அந்த மனசுல ஒன்னும் தாலி பிரிச்சு கோக்க தேவையில்ல. குடுங்க கயிறை, நானே மாட்டிக்கிறேன்.
என்ன கயிறுடி? தூக்கு கயிறா தாலி கயிறா?
ரெண்டு ஒண்ணுதே. ஏன் தம்பி இப்படி சண்டை பிடிக்கிறீங்க? நாலு கிழமையை கூட ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க மாட்டீங்களா?
குடுக்க குடுக்க சீக்கிரம், சாரையா கடைக்கு நேரம் ஆயிடுச்சு பாருங்க.
தாட்டி அம்மா கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தியே. என்னதுமா? தாலி சங்கிலிட்டி இந்த நல்ல நாள், அதுவும் தங்க நகை எடுத்த தங்க ஜேருமா.
என்ன மம்மி சொல்றீங்க? தாலி சங்கிலியா? மம்மி மருமவனு ஒருத்தர் இருக்கனே, என்னையும் மறந்துட்டீங்க பாத்தீங்களா? எனக்கு ஒரு சவரில சங்கிலி எடுத்து கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்ல.
அம்மானே உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. இது என் மவாளுக்கு.
ஏம்மா தங்கச்சிக்கு தாலி சங்கிலி எடுத்திருக்கீங்களா? ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஆமாய்யா, தா அவ ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தா. உங்க அப்பன்ட்ட சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேங்கிறாரு. நீயும் குடும்பம் புள்ள குட்டிவானே உன் வேலையை தான் பாக்குற. சரி அவளுக்குன்னு யாரு செய்வா? அதனாலதான் நான் ஏதோ ரூபா சேர்த்து வச்சிருந்தேன். அதை வச்சு என் பழைய நகை கொஞ்சம் இருந்தது, அப்புறம் அதையும் வச்சு தாலி சங்கிலி எடுத்துட்டேன்.
எடுத்ததெல்லாம் தப்பு இல்லம்மா, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கலந்துருக்கலாம்ல. நானும் ரசத்தையும் எதுக்கு இருக்கும் அந்த வீட்டுல?
ஐயா உன் தங்கச்சிக்கு தாலி செயின் எடுத்தது தப்புங்கிறியா, இல்ல உன்கிட்ட சொல்லாத குறைங்கிறியா?
ஏன் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா என்ன? என் விருப்பத்துக்கு எதுவும் செய்யக்கூடாதா? இப்ப குடுக்கையில உங்க கண்ணு முன்னாடி வச்சு தானே கொடுக்குறேன்.
அம்மா நீ செய்யறது தப்புன்னு சொல்லல, எங்க கிட்டயும் கலந்து கட்டி செஞ்சா நல்லா இருக்கும். மச்சா பையன் நினைப்பாரு, அவங்க அண்ணனும் மைனியும் எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி வரல, அதனாலதான் நம்ம அத்தைக்காரங்க தனியா செய்யறாங்கன்னு நினைக்க மாட்டாரா என்ன?
ஏம்மா ஆமாம்மா, இனி அண்ணங்கிட்டயும் மைனிக்கிட்டையும் சொல்லாம எனக்கு எதையும் செய்யாத. செயினை மைனிக்கிட்டே கொடுமா, அவங்களே போட்டுக்கட்டும். என்ன தங்கம் இது? அத்தை உனக்காக ஆசையா எடுத்திருக்காங்க, அதை நான் போட்டுக்கிறதா? நாங்க என்ன நினைக்க போறோம்? உங்க அண்ணன் ஏன் சொல்லலன்னு தான் கேக்குறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. எத்த நல்ல நேரம் முடியறது கூட தங்கத்துக்கு அந்த செயினை போட்டு விடுங்க. நீங்க எடுத்து போட்டா என்ன, நான் எடுத்து போட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே? ஆமா தங்கம்.
ஆ நல்லா ஜோக்கா இருக்குடி.
ஏ நகையை பார்த்தது பல்ல அழிக்கிறத பாரு. அம்மா எல்லாருக்கும் சாப்பாட்டை கொடு, நான் சித்த போய் கொஞ்ச நேரம் உட்காடுறேன். காப்பரிசி எல்லாம் கிளறியாச்சு இல்ல? ஆ இத்த அரிசி கிளறியாச்சு, அப்புறம் அவளும் வெள்ளை மூட்டை கிளறி வச்சுட்டே. இத்த நீங்களும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, வாங்க சாப்பிடுங்களா. இல்லைம்மா பரவாயில்ல, மாமனார் படுத்திருக்காரு, நான் பொறுமையாக அவர் கூட சாப்பிட்டுக்கிறேன். இந்தா தம்பிக்கு தங்கத்துக்கெல்லாம் முதல்ல சாப்பாட்டை கொடு.
ஏம்மா இல்ல நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். நேத்து அவளுக்கு மேலுக்கு முடியல மயங்கி விழுந்துட்டா. இன்னைக்கு காலையில இருந்து எல்லா வேலையும் அவ தான் இழுத்து போட்டு செய்யறா. யாரும் கூட மாட ஒத்தாசும் பண்ணல. ஏன் சாப்பாடு நீங்க போட்டு கொடுத்துட்டு போனா என்ன? அதையும் இவளே இருந்துதான் செஞ்சு கொடுக்கணுமா? வேணா மாடா மனுஷியா அந்த வீட்டுக்கு?
ஏன் மாமா அப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்ப சாப்பாடு போட்டு கொடுக்கறதுல எனக்கு என்ன ஆகுது? இத்த நீங்க போய் படுங்க. இத்த
சும்மா இருட்டி, நீ இப்படி எல்லாருக்கும் போய் உணப்பு பண்றதாலதான் ஒரு ஆளும் உன்னையும் மதிக்கிறது கிடையாது.
என்னையா பேசலாம் ஒரு தினுசா போகுது, என்ன ஆச்சு உனக்கு? எப்பவும் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க, அப்படி என்ன நான் உனக்கு கேடு பண்ணிட்டேன் சொல்லுயா? இந்த உன் தங்கச்சிக்காரி பாவம் மொட்டை கழுத்தா கிடக்காளே, அவளுக்கு ஒரு மூணு சவரில் சங்கிலி எடுத்து போட்டது பெரிய குத்தமாயிடுச்சா? அதுக்கு இந்த மாதிரி எல்லாமே பேசுவாங்க?
நான் அப்ப அதையும் இதையும் சேர்க்கவே இல்லை. இவ முடியாத இருக்காளே, தா இவளுக்கு எதுவும் ஒத்தாசு பண்ணா என்ன? காலையில இருந்து சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்காளே, சாப்பாடு போட்டு சாப்பிட்டா என்னன்னு தான் கேட்டேன். ஏன் தங்க உன் புருஷனுக்கு நீ சோறு போட்டு கொடுக்க மாட்டியா? உனக்கு ஒரு ஆள் இருக்கணுமா என்ன?
என்ன நான் இப்ப எதுவும் சொல்லவே இல்லையே. நாங்க சாப்பாடு போட்டு நாங்களே சாப்பிட்டுக்கிறோம்னா.
ஏட்டி காலையில இருந்து வேலை செஞ்சு மூஞ்செல்லாம் சோறு அடிச்சு போய் கிடக்கு பாரு. போய் படு சத்த நாழி, சோறு வேணும்னா கேளு, நான் போட்டுட்டு வந்து தாரேன்.
இப்ப நான் என்னம்மா செஞ்சுட்டேன்? எதுக்காக இவன் இப்படி என் மேல கோவப்பட்டு போறான்? உனக்கு என் மேல கோவம் இருந்தா காமிச்சிடுமா. இத்த தெரியலத்த அவர் ஏன் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு. நீங்க அதை எதுவும் பெருசு எடுத்துக்காதீங்க, நீங்க வாங்க சாப்பிடலாம். இல்லம்மா பரவாயில்ல, நான் கம்மாய்க்கு போய் காது விளக்க ரோமனையே கரைச்சி விட்டுட்டு வரேன். என்ன இத்த நானும் வரேன். வேண்டாம்மா, நான் தங்கத்தை கூட்டிட்டு போறேன். அப்புறம் உன் புருஷன் ஏன் என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு போனீங்கன்னு கேட்பான். என்ன ஆச்சு இன்னைக்கு இந்த மனுஷனுக்கு? எப்பவும் இல்லை இப்படி இப்படியெல்லாம் பேசுறாரு. இத்த சரிங்க இத்த, நான் பாத்திரம் ரெண்டு மூணு கிடக்கு, அதை எடுத்து போட்டு கழுவுறேன். வேண்டாம் மைனி, நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். போங்க, அண்ணா அப்புறம் உங்களையும் வைய போகுது. என்ன போங்க அண்ணா வந்துட்டு போறாரு, வாங்க நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஆத்துக்கு போவோம்.
ஆண்டி வீட்டுல சாமி கும்பிடுறதெல்லாம் போதாதுன்னு இப்படி நடு தண்ணியில கொண்டு வந்து நிக்க வச்சுட்டியே, என்ன ஆண்டி இப்ப என்ன? சீக்கிரம் வா, பசி வேற வயித்த கப்ப கப்ப கப்பங்குது.
அடி அடி மூளை கட்டவளே, இந்தா அங்க வச்சிருக்கான் பாரு, வாழை இலை, வெத்தலை பாக்கு, காது விளக்கு ரோமணி, மஞ்சள் அதெல்லாம் எடுத்து வச்சு தண்ணியில கச்சி சூடத்தை கொளுத்தி விடு.
அவன் அவனும் அங்கங்கேயும் போய் நிலாவுல தண்ணி இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு கிடக்குறான். இன்னும் என்ன ஆண்டி நீனே?
ஊர் நாட்டுல தண்ணி இல்லாம போனதால தாண்டி அவன் அவனும் நிலாவுல தண்ணி இருக்கான்னு போய் கண்டுபிடிக்கிறான். நல்ல சாமியை வேண்டுக்கிட்டு இந்த போகம் நல்ல விளையணும், தண்ணிக்கு குறவு வரக்கூடாதுன்னு அந்த சூடத்தை கொளுத்தி விடு.
அதான் நவம்பர் டிசம்பர்ல மழை அடி அடின்னு வெளுத்து கட்டுதே, அப்புறம் என்ன ஆண்டி உனக்கு?
ஊர்வம்பெல்லாம் நமக்கு எதுக்கு, சூடத்தை கொளுத்திட்டு வாடி, பசி மயக்கமா வருது.
நான் செய்யறேன், எதுக்கு செய்யறேன்லாம் தெரியல. எவ்வளவு ஏதாவது ஒருத்தியை செஞ்சா அதை பார்த்துட்டு அப்படியே செய்யறது. இரு இரு வார.
சூடத்தை கொளுத்துட்டி முதல்ல.
ஆண்டி நெருப்பட்டி பத்த மாட்டேங்குதே, நான் என்ன செய்ய?
ஐயோ போகுது பாருடி, சூடம் கொளுத்தி விடுடி சீக்கிரம்.
இரு ஆண்டி இரு, அவசரப்படாத அவசரப்படாத. என்ன இது காத்துல அமைஞ்சுக்கிட்டே இருக்க.
ஒத்த சூடம் கொளுத்துறதுக்கு ஒரு நெருப்பட்டி முழுக்க காலி பண்ணிடுவா போலயே. இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுட்டி உன் லட்சணம் என்னன்னு.
ஆண்டி இருங்க ஆண்டி, காத்தடிக்குது, நான் என்ன செய்ய? விளக்குலையாவது சூடத்தை கொளுத்தி காமிச்சு விட்றேன், இருங்க.
ஆ அதையாவது செய்ய.
என்ன ஆண்டி போய்கிட்டே இருக்கு?
டீ எட்டி சூடம் கொளுத்தி தான் விடணும். புடி புடி புடி.
ஆண்டி இழுக்குது ஆண்டி, தண்ணி இழுக்குது.
அப்படி தாண்டி எடுத்துக்கிட்டு போவோம், விடாதட்டி.
அறிவுகட்ட ஆண்டி, தண்ணி என்ன இழுக்குது, கையை கொடு.
என்னது தண்ணி ஒண்ணு இழுக்குதா? ஐயா நானா கொடுக்க மாட்டேன் கைய. வீட்டு பக்கம் வந்து சேர்ந்தா சரி, இல்ல அப்படியே ஆத்தாட ஆத்தா எங்கேயாவது போனா போ. நீ இருக்க நான் போய் நீ என்ன தள்ளி விட்டு மேலே ஏறதுக்கா? வண்ணாண்டியம்மா.
அடி ஆண்டி, சமயம் பார்த்து காலை வாரி விட்டுட்டாளே கிழவி.
ஆடி பெருக்குக்கு ஆடி ஆடி பெருக்கிக்கிட்டு நிக்கிறாளே. ஐயோ ஐயோ. சந்தியே அம்மா, சாப்பாடு வடை பாயசம் அப்பளம் சாம்பார் ரசம் எல்லாம் செஞ்சுட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு தாலி கைத்த மாத்திக்கவா. சாமி கும்பிட நான் வரல, நீங்களே போய் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஏம்மா நேத்து இப்படி ஏட்டிக்கு போட்டு பேசினதுல தானே அவங்ககிட்ட அடி வாங்கினேன், மறந்துட்டியா என்ன? என்ன உங்க மையம் அடிச்சதை சொல்லி காமிக்கிறீங்களா? நான் அப்படி சொல்லலம்மா, அவன் இருக்க தானே கொஞ்சம் ஏதோ நல்லத்தனமா நடந்துக்கிட்டா என்ன? காலையில இருந்து அவனும் வெளியிலேயே கிடக்குறான், நீ என்னன்னா ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்ட. புருஷன் முன்னாடி சண்டைனா இப்படியே ஆளுக்கு ஒரு மூலையா இருப்பாங்க. பிள்ளைவ பாவம் இல்லையா? நீட்டி கையை நீட்டி என்னை அடிக்கிறான். என்ன அவங்ககிட்ட எனக்கு கொஞ்சம் கொலாவல், ரூம் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லுவோம் மையனை. சரி வந்து குளிச்சுட்டு சாமியாவது கும்பிட. ஆமா ஆமா, சாமி கும்பிடுறது ஒண்ணுதான் எனக்கு கேடு பாரு. சாமி என்ன எனக்கு பெரிய பங்களா வாழ்க்கையை கொடுத்துருச்சு, நீயும் மௌனமே போய் கும்பிடுங்க. சரிம்மா சரி, அஞ்சு கயிறு எடுத்துட்டு வந்து தாரேன், அதையாவது மாத்திக்க. தாலியெல்லாம் இனிமே என்னால போட முடியாது. என்ன இது அநியாயம், ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை தாலி போட முடியாதுன்னு சொல்றாளே. என்ன என்ன உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் மயன் எப்ப என்ன கை நீட்டி அடிக்க வந்தாரோ அப்பவே அந்த தாலியை என் கழுத்துல இருந்து நான் தூக்கி எந்திட்டேன். உன் மயனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, போய் சொல்லிடு. தாலியை கழட்டி வீசிட்டியா? நீ பாவி, நீ வெள்ளிக்கிழமை நாலு கிழமையுமா தாலியை கழட்டி வீசிருக்க? அப்படித்தான் செய்வேன். என்ன அப்படித்தான் செய்வியா? ஆண்டி பண்ற கொட்டத்தெல்லாம் கேட்டா அது உனக்கு கொடுமையா இருக்கா? கழட்டின தாலியை கழட்டி கீழே வச்சிருக்க, நீ எல்லாம் என்ன பொம்பளை? ரெண்டு பிள்ளைக்கு ஆத்தா வாயிட்டியே, உன்னை எதுவும் பேசக்கூடாதுன்னு நானும் விட்டுட்டு போனா தாலியே கழட்டி எந்திருக்க. ஏண்டி எழுந்துருடி எழுந்துருடி. கிழவி ஓவரா சீன் காமிக்கிற. யாரடி கிழவி? யார் கிழவி? மூணு வேளையும் மூக்க பிடிக்க நல்லா தின்னுபிட்டு இந்த ரூமுக்குள்ள படுத்து கிடக்குற நீ கிழவியா? இது தொடச்சி வாச தொடச்சி எல்லா வேலையும் செஞ்சு உனக்கு உனக்கே சோறாக்கி போடுற நான் கிழவியா? நீ வெளியே வெளியே போடி, மேல கைய வச்சா மரியாதை கட்டு போயிடும். இன்னும் வெளில போசகா நீ யாரு? இது ஏன் வீடுடி, உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லாம வேற யாரடி சொல்லணும்? மயன் சொல்லணும். அவன் கட்டின தாலியே கழட்டி போட்டுட்ட, அப்புறம் என்ன என் மயன்? இன்னைக்கு அவன் கட்டின தாலியை நீ அத்து போட்டியோ அப்பவே உனக்கு இந்த குடும்பத்துக்கும் ஒட்டு இல்ல உறவு இல்ல, எல்லாம் பட்டாதாண்டி திருந்துவ. இல்ல புருஷன் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, போடி. ஐயோ அம்மா, அந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? அடிச்சு தடுத்துறானே பாவி சண்டாலே. நடிப்புல எங்க நாடகம் செல்லுபடி ஆவாதடி, போடி வெளியே.
உன்னையும் உன் மைனையும் விட்டா எனக்கு யார் இல்லைன்னு தானே நினைக்கிற. நீயும் உன் மைனையும் என் கால்ல வந்து விழுந்தாலும் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். என் வாழ்க்கையை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். பிச்சைக்காரி கூட உன் மயன் கூட குடும்பம் நடத்த மாட்டான், அது எங்களுக்கு தெரிய மாட்டே. உன்னாலேயே என் மான் கூட குடும்பம் நடத்த முடியல, வேற ஒருத்தி வந்து என்ன பண்ண போறா? இனி ஒரு நிமிஷம் கணிக்க கூடாது, போடே. பாவி சண்டாளி, நீ எல்லாம் பொண்ணா பிறந்ததே பாவமடி. திமிரையும் உன் ஆங்காரத்தையும் அடக்குறதுக்கு இதுதாண்டி வழி. புருஷன் கட்டின தாலிய அத்தி எஞ்சிருக்கா. அந்த தாலி இல்லாத எத்தனை பொண்ணுங்க எப்படி அனாதையா நிற்கதியா நிக்கிறாங்கன்னு நீ தெரிஞ்சுக்கணும் மட்டி. தாலியோட மதிப்பு மரியாதை என்னன்னு உனக்கு நான் புரிய வைக்கிறேன்.